நீ எழுதி வச்சுக்க, ஒரு நாள் சத்தியத்தின் மகன் என் தாய் தமிழுக்கு ஆற்றல் இருந்தா நான் சொல்றேன்டா. இலங்கையிலே, பங்களாதேஷிலே, வெனிசுலாவிலே, நேபாளிலே நடந்த மக்கள் கிளர்ச்சி இந்த நிலத்தில் நடக்கல. நாம் பிரபாகர மகன் இல்லடா. நீ எழுதி வச்சுக்க. நீ அங்கே நடந்த கிளர்ச்சிக்கு தலைமை ஏற்க ஒருவன் இல்லை. இங்கே ஒரு மகன் பதினைந்து ஆண்டுகளாக காத்துக்கிட்டு இருக்கேன். பங்களாதேஷ் அதிபர் தப்பி வந்தார், நீ அடைக்கலம் கொடுத்த. ஆனால் நீ தப்பி எங்க போவாய் நான் பாக்குறேன். அவன் ஒரு ஸ்டேட், நீ முப்பத்தொன்பது ஸ்டேட் எட்டு யூனியன் ஒன்றிய பிரதேசம், நீ தப்பிக்க முடியாது.
எஸ்ஐஆர் சிறப்பு வாக்காளர் திருத்தம் குறித்து இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகள் பெருமளவிற்கு கவனம் எடுத்து இதோடைய பிரச்சனை என்ன, இதோடைய சீரியஸ்னஸ் என்னங்கிறத வந்து மக்கள்கிட்ட கடத்தாம இருக்காங்க. ஒரே ஒரு கட்சியை தவிர, நாம் தமிழர் கட்சியை தவிர, நான் சீமான் அவர்களை தவிர யாருமே பெரிய அளவுக்கு பெருசாக பொருட்படுத்துறதே கிடையாது. ஏதோ கொண்டு வந்துட்டாங்களா திருத்தமா, சரி சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஃபார்மை வாங்க ஃபில்லப் பண்ணி கொடுத்துருவோம். இந்த ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணோம்னா, நீங்கள் எப்படி நிரப்பணும் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் நிரப்பணும் அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோடைய பிரச்சனை என்ன, இதோடைய பாதிப்பு என்னங்கிறத யாரும் சொல்ல மாட்டாங்க. உறவுகளை நேத்து அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க பேசியிருக்காங்க. ஒரு கன்னடார் படத்துல இதோடைய பாதிப்பு என்னங்கிறத தெளிவாக உடைத்து பேசியிருக்கிறார்கள். இது போல யாராவது ஒருத்தவங்க பேசியிருந்தாங்கன்னு சொல்லுங்க. யாருமே பேசலைங்க, கட்சி தலைவர்களாக யாரும் பேசலைங்க. மற்ற தமிழ் தேசியர்கள் பேசுவாங்க, தமிழ் தேசியர்கள் இது குறித்து பேசிட்டு இருப்பாங்க, வேற எவனுமே பேசல. என்னடா தமிழ்நாட்டில் தானே இருக்கீங்க, தமிழ் மக்கள் தானே அரசியல் பண்றீங்க, எதுக்குலாம் கட்சி வச்சிருக்கீங்க நீங்களாம்? ஆளுங்கட்சி இதை எதிர்க்குதுங்குது, இந்த எஸ்ஐஆரை நாங்கள் எதிர்க்கிறோம், பாருங்கள் நாங்கள் வந்து எந்த அளவுக்கு கடுமையாக இருக்குன்னு தெரியுமா, நாங்கள் கூட்டமாக நடத்துகிறோம் பார்த்தீங்களா, அவ்வளோதான். இங்கிட்ட எதிர்க்கிறோம்னு சொல்லிட்டு சரி ஃபார்மை கொடுக்க சொல்லுங்க, எல்லாம் போட்டோம், ம் ஃபில்லப் பண்ணி கொடுக்கணும், நிரப்பி கொடுக்கணும் அப்படின்னு சப்ளை பண்ணிட்டு இருக்கீங்க ஃபார்மை வீடு வீடுக்கு. அதுவும் எப்படி தெரியுமா, அதுலேயும் கேடுத்தனமாக தான் எல்லாமே போயிட்டு இருக்கு. ஊருக்கு ஒரு ஒரு ஊருக்கு போகிறது, அங்கே யாராவது ஒரு ஆளை கூப்பிட்டீங்க, இந்தாங்க ஃபார்மு, இவ்வளோ ஊருக்கு இருந்தாங்க கொடுத்துருங்க அப்படின்னு கிளம்பிடுறது. என்ன எனக்கு ஃபார்ம் வந்தால் வந்துச்சா வரலையாங்கிறது யாருக்கா தெரியுமா? அது குறிப்பிட்ட நாள் தான் சொல்லியிருக்காங்க, ஒரு ரெண்டு மாசத்துல, இந்த ஒரு ஒரு மாதம் தான் இருக்கு இன்னும், அதுக்குள்ள நிரப்பி கொடுக்கணுமா? கொடுக்கலாம் முடிஞ்சிருக்காத, அவ்வளோதான், வாக்கு செலுத்த முடியாது. இப்படி கேடுகட்டத்தனமாக ஒரு மிக மோசடித்தனமான ஒரு திருத்தமாக இந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். இதை கடுமையாக எதிர்க்கணுமா இல்லையா? ஆளுங்கட்சி ஒத்து ஊத்துது. இதை பற்றி நான் சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க. வாரங்கள் இதை பற்றி கொஞ்சம் விலாவரியாக பேச வேண்டியிருக்கு. இதோடைய பாதிப்பு உணராமல் இருக்காங்க, அதற்காக தான். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் குறித்து என்னுடைய தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா கேரளால இருந்து கேரளா அரசு சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இதை தற்காலிகமாக ஒத்தி வைக்கணும், உள்ளாட்சி முடிவு வரைக்கும் வந்து ஒத்தி வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கு வங்கத்தில் பேரணி நடத்துகிறாங்க, பெரிய பேரணியை மம்தா அவர்கள் நட நடத்துகிறாங்க அவங்களுடைய தலைமையில். இந்த மாதிரி கடுமையான எதிர்ப்புகளை கொடுத்துட்டு இருக்காங்கன்னா நம்மளால் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு கடுமையாக சனாதனத்தை சங்கரிக்கக்கூடியவங்க, பாஜக கொண்டு வரக்கூடியதை வந்து கடுமையாக எதிர்க்கக்கூடியவங்களாச்சே. இவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தா ஒரு அனைத்து கட்சி கூட்டங்கிற பேரில் ஒன்று போட்டு இவங்களே அப்புறம் ஒரு ஆர்ப்பாட்டங்கிற பேரில் ஏதோ ஒன்று பண்ணி பெருசாக பெரிய அங்க எதிர்ப்பு. நீங்கள் ஆளுங்கட்சி, நீங்கள் தான் அது கண்ட்ரோல் இருக்கீங்க, நீங்கள் தான் முதலமைச்சர். இப்போ நாங்கள் போராட்டம் பண்ணுறோம்னா வேற, நீங்கள் என்ன பண்ணணும்? ஒரு அறிவிப்பு கொடுக்க முடியுமா ஸ்டாலின் அவர்களால்? இதை நாங்கள் எதிர்க்கிறோம், இதை யாரும் ஆதரிக்க கூடாது, ஓட்டு போட முடியாது, நீ ஓட்டை தூக்குறீனா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் உட்பட எல்லாருடைய வாக்கையும் தூக்கு, நாங்கள் இதை புறக்கணிக்கிறோம், நாங்கள் ஏற்கொள்ள ஏற்றுக்கொள்ள மாட்டோம், அந்த ஃபார்மை நாங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுக்க மாட்டோம், நீ எப்படி என்ன நடத்துற பார்ப்போம் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் தான் சொல்லணுமா இல்லையா? சொல்லுவாரா? இது போல சொல்லுவாரா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? வேற வழியே இல்லைங்க. வேற என்ன பண்ணுவாங்க? மொத்தமாக தமிழ்நாட்டை வந்து என்ன செய்வாங்க? என்ன பண்ண முடியும் கேட்கிறேன் நான். இப்படி ஐயா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களால் ஒரு அறிவிப்பை கொடுக்க முடியுமா? நீங்க எதிர்க்கிறேங்கிறீங்க, கடைசி இங்க உங்க கட்சிக்காரன் என்ன செய்யறான்? ஊர் ஊரு கூட்டி போய் இங்கங்க ஃபார்மை கொடுங்க, இன்னார் வீட்டுலனா கொடுங்க அப்படின்னு உங்களால அதிகாரிகளை கூட்டு போயிட்டு இருக்காங்க. இது என்ன மாதிரிங்க கேலி கூத்து?
தமிழ்நாட்டை ஆளுகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள், நீங்க எதிர்க்கிறேங்கிறதுல எங்களுக்கு நம்பிக்கை வரல. ஏன்னா நீங்க ஒரு பக்கம் இதை எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க, ஆனா எதிர்க்கிறேன்றீங்க. உண்மையிலே எதிர்க்கிறதுனா நீங்க அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டினது உங்க கூட்டணியில் இருக்கிற கட்சியே கூப்பிடுறீங்க. அப்ப நீங்க சட்டசபையில கூட்டி ஒருவேளை ஐயா எடப்பாடி எதிர்த்து பேசினா நீங்க எதிர்த்து தர்க்கம் செஞ்சு இவ்வளவு பேராபத்து இருக்கு அப்படின்னு நீங்க ஒரு ஒரு தீர்மானத்தை போட்டு தமிழ்நாடு ஒத்துழைக்காது என்ற தீர்மானத்தை நீங்க கொண்டு வந்திருக்கணும். அதை செய்யல. நீங்க அவசர அவசரமா பிஎல் வந்த பூத் லெவல் ஆபீசரை போட்டு எடு, அதுக்கு ஆலோசனை என்ன, நாங்க உங்க ஆளுகள்லாம் வந்து காணொலியில அதை இப்படி பதிவு பண்ணுங்க அப்படி பதிவு பண்ணுங்கன்னு சொல்லி, இது என்னது உங்க மாமன்ற உறுப்பினர்களாம் உங்க வாக்கை உறுதிப்படுத்திட்டு போறது. அப்ப எங்க வாக்கெல்லாம் பிஜேபி அவங்க வாக்கு. எவன் தனக்கு வாக்கு இல்லையோ அவனுக்கு வாக்கு இருக்க வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு இல்ல. இப்ப அங்க வெளியேற்றப்பட்ட எண்பத்தி ஒரு லட்சம் பேர் இருக்கான்ல, அவன் இங்க வருவான். இங்க பீகார்ல அவங்க அப்பா அம்மாவுக்கு வாக்குரிமை இருந்தா இங்க எடுத்துக்கலாம்னு நீ ஒரு விதி வச்சிருக்க, ஒரு விதி வச்சிருக்க. ஆனா எனக்கு என்ன சொல்ற, ரெண்டாயிரத்தி ரெண்டுல போட்டியா, எங்க அம்மாட்ட போய் என் தாத்தா மாசிலாமணியும் பர்வதம்மாலும் இறந்து போயிட்டாங்க அம்மாச்சி. அவங்க ஓட்டுரிமை எங்க இருக்குன்னு கேட்டா எங்க அம்மா எப்பா பாப்பா அங்கிட்டுன்னு போயிடும். என்ன அதான் நடக்குது.
தன்னெழுச்சியாக வளர்ந்து வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சிகள்லாம் என்ன ஆகுது? குறிப்பா தமிழர்களுடைய நிலை என்ன ஆகுது? சரி, ஒரு கிராமத்தில் ஒரு பாட்டி, ஒரு வயசானவங்க வீட்டில் இருக்காங்க, அவங்க வந்து களை எடுக்க போயிருக்காங்கன்னா அந்த அதிகாரி ஃபார்ம் கொடுக்கும் போது இல்லை, அந்த படிவத்தை கொடுக்கும்போது இல்லைன்னா என்னவாகும்? என்னவாகும்? ஓட்டு போட முடியாது, அவ்வளோ கதை முடிஞ்சிடும். அது பின்னாடி வேற இத்தனை நாள் வாக்கு செலுத்திட்டு தான் இருந்திருக்கோம். என்ன இது எந்த அடிப்படையில் பொருந்ததும் பாருங்க. இத்தனை நாள் வாக்கு செலுத்திட்டு இருந்திருக்கோம், உங்க அப்பாவுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டுல உள்ளது எடுத்துருவா, எங்கிட்ட போய் இருக்கிறது?
சரி, அப்படி நீங்க சொல்றபடி பார்த்தா அப்ப இத்தனை நாளா வாக்கு செலுத்தினது அத்தனையும் போலியா? அத்தனையும் சும்மா உருட்டு தானா? நாங்கள் அத்தனையுமே ஏமாற்றத்தனமா? இல்ல இல்ல, அதை ஒத்துக்கிறீங்கல்ல? இல்லை ஏமாற்றத்தனம் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஏமாற்றத்தனம் பண்ணது யார் சொல்லும் முதல்ல? ஆனால் சீமான் அவர்கள் தான் கேட்குறாங்க. ஆனால் சீமான் அவர்கள் சொன்ன ஒரு கருத்தை நம்ம வந்து ரொம்ப கவனிப்பாக எல்லாம் பார்க்கணும். இங்கே இருக்கக்கூடிய மக்கள் புரட்சி வர வேண்டும். மக்கள் தான் ஜல்லிக்கட்டு போல இதுக்கு போராட்டம் செய்ய வேண்டும். மரவழியில் போராட்டம் செய்தால் மட்டுமே இந்த மாதிரியான திட்டங்களை நாம் வந்து எதிர்க்க முடியும், தடுத்து நிறுத்த முடியும். இல்லைன்னா நமக்கே வாக்கு இருக்காது. நீங்கள் நாலு படிவம் ஒரே வீட்டில் இருந்து அப்பா அம்மா ரெண்டு பிள்ளைய ஃபில்அப் பண்ணி கொடுப்பீங்க, அதில் மூணு பேருக்கு வரல, ஒரு ஆளுக்கு வந்திருக்கு அப்படின்னா நீ எங்கே போய் முறையிட போறீங்க? யார்கிட்ட போயிட்டு சொல்ல போறீங்க? திருப்பி உங்க மூணு வாக்க செலுத்துவதற்கு திருப்பி ஒரு தேர்தல் நடத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா? சர்க்கார் படத்தில் நடக்காது. நிஜத்தில் நடக்குமா? நடக்காது. ஏன்னா எத்தனையோ வாக்கு எத்தனையோ கடந்த தேர்தலாம் பார்த்தோம்னா நாம் தமிழ் கட்சி கட்சியுடைய பொறுப்பாளர்கள் பல செலிபிரிட்டிகளுடைய வாக்குகளே இல்லை. இப்போ என்ன பண்ண முடியாது? அதுக்கு வாக்கு இல்லைன்னா இல்லை தான். நீங்கள் வேணா பாருங்க, நான் சீமான் சொல்ல போகலாம், அடுத்து வரக்கூடிய தேர்தலில் ஒரு கோடிக்கும் மேற்பட்ட வாக்காளருடைய தமிழர்களுடைய வாக்கு பறிக்கப்படும். அது நம்மளும் இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களுடைய வாக்கு பறிக்கப்படலாம். இது மொத்தமாக நிறுத்த வேண்டும். இதை யார் நினைத்தாலும் நிறுத்த முடியும். ஆளுங்கட்சி நினைக்கணும். யாரும் இதை வந்து ஃபில் பண்ணி கொடுக்காதீங்க. மொத்தமாக வாக்கு இல்லை, வாக்கு இல்லையா யாருக்குமே இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எவனுக்குமே வாக்கு இல்லைங்கிற அளவுக்கு ஆகட்டும். இங்கே இருக்கக்கூடிய வட இந்தியர்கள் பத்து விழுக்காடு இருப்பாங்களா? தொண்ணூறு விழுக்காடு இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தானே, மண்ணின் மக்கள் தானே. தொண்ணூறு விழுக்காடு மக்கள் யாரும் செலுத்தாதீர்கள். அங்கே இருக்கக்கூடிய எவன் வேணா என்ன வேணா பண்ணிக்கிட்டோம், நம்ம இது பண்ண வேணாம், நடக்கிறத பார்ப்போம் அப்படின்னா புரட்சி வந்துடாதாங்க. ஐயா ஸ்டாலின் அவர்கள் அதை செய்வாரா? இப்படி ஒரு முதலமைச்சர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலே குறைஞ்சபட்சம் நாங்கள் இதை வந்து ஆதரிக்க மாட்டோம், இதை வந்து யாரும் ஃபில்அப் பண்ணாதீங்கன்னு ஒரு அறிவிப்பை முதலமைச்சர் கொடுத்தாலே இது வந்து பெரிய விஷயமாக பேசப்படும் பொருளாக மாறும். என்ன பண்ணிடுவாங்க? நீ தான் தைரியமான ஆளாச்சே, நீ தான் எமர்ஜென்சியே பார்த்தாலாச்சே, நீங்கள்லாம் அப்படின்னு ஏன் பயப்படுறீங்க? நீ தான் தைரியமான ஆளாச்சப்பா. சனாதனத்தை சங்க இருக்கக்கூடியவர்களாம் உங்க கூட தானே வச்சிருக்கீங்க. நீங்க என்ன சொல்றீங்க? சனாதனத்தை வேற இருப்போம் அப்படிங்கிறவங்களாம் உங்க கூட தானே வச்சிருக்கீங்க, அப்படியே பயப்படுறீங்க? நீங்க தைரியமான ஆளாச்சே. ஐயோ அது எப்படி திமுக இரட்டை நாடகம் போடுகிறது, எங்கிட்ட எஸ்ஐஆர் எதிர்ப்போங்கிறது, எங்கிட்ட ஃபார்மை கூட ஃபில்அப் பண்ணி கொடு அப்படிங்கிறது, என்னப்பா இது? கடைசியிலங்க நீங்க வேணா பாருங்களேன், வாக்கே இல்லாம போக போகுதுங்க. இங்க பல பேருடைய வாக்கு இல்லாம போக போகுது. நம்மளும் இருக்கலாம் அதுல. நம்ம என்னதான் ஒருவேளை ஃபில்அப் பண்ணி கொடுத்தாலும் அதுல இன்சியல் இப்படி இருக்கு, அவன் பேர் இந்த மாதிரி எஸ் போடல, ஹச் போடல, இதை போடல, அதை போடல அப்படின்னு எந்த தேவை போடலன்ட்டு நம்ம ஃபார்மை தூக்கி குப்பையில் போட போறாங்க. முதல்ல இது மாதிரி நடக்கும் பாருங்க. இந்த மாதிரி அவர்களுக்கு யார் தேவையோ இல்லை அவர்களுக்கு வேணும்னா கொடுக்கலாம், இல்லைன்னா கொடுக்கல, இந்த மாதிரி ஒரு குளறுபடி ஏற்படும். இது பார்க்கும்போது தெரியல உங்களுக்கு குளறுபடின்னு, மொத்தமாகவே குளறுபடி தான்.
வீட்டு வீட்டுக்கு கணக்கு எடுக்கிற மாதிரி மொத்தமாக ஒரு வா ஒரு ஒரு ஊரில் ஒரு பூத்தில் இத்தனை வாக்கு இருக்குன்னு தெரியும்ல, அந்த அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் இருக்காங்களே அவங்களோட அதை கொடுத்து வெறும் வெறும் வீட்டு வீடு போய் இந்த மாதிரி வாங்க, எங்கே அவங்க அங்கே எங்கே இருக்காப்புல, வெளிநாட்டில் இருக்காப்புலையா, ஏன் வரல விசாரிச்சு, இல்லை வெளியே போயிருக்காப்புல எப்போ வருவாப்புல அது விசாரிச்சு, ஒரு அவங்களோட கையெழுத்து வாங்கி உண்மையில அவங்க உயிரோடு இருக்காங்க செத்து போயிட்டாங்களா அப்படிங்கிறத விசாரிச்சு, உயிரோடு இருப்பவர்கள் யார் இறந்து போனவர்கள் யாருங்கிற பட்டியலை எடுத்து அதெல்லாம் நீக்க முடியுமா முடியாதா? அப்ப எதையுமே செய்யாம தேர்தல் ஆணைய கோட்டை விட்டதுக்கு, தேர்தல் ஆணையம் ஒழுங்கா செயல்படாமல் இருக்கிறதுக்கு மக்கள் எப்படிங்க பலியாக முடியும்? நம்முடைய வாக்குரிமை எப்படிங்க இழக்க முடியும்? அப்படிப்பட்ட நிலைதானே இங்கே வந்திருக்கு. இது எவ்வளவு மோசமான போக்குங்க. தமிழர்களே, உறவுகளே, சிந்தித்தாக வேண்டும். எல்லாரும் ஓரணியில் இதை எதிர்த்து நிற்க வேண்டும். நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான் வெளிப்படையாக பேசிட்டு இருக்காங்க. தமிழ் தேசியர்களை தவிர்த்து வேற எவனும் பேச மாட்டேங்கிறான். இதை எப்படி ஃபில்லப் பண்ணு பேசிட்டு இருக்கான். புறக்கணிப்போம், எதிர்த்து நிற்போம். தமிழர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். திமுக இரட்டை நாடகம் போடுது, பாஜகவிடம் மண்டிட்டு இருக்கிறது இன்றைக்கு திமுகங்கிறத நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இதுக்கு முட்டு வேற கொடுப்பாங்க, எஸ்ஆர் திமுக எதிர்க்குது, என்னடா இது இருக்குது, அப்ப ஃபார்ம் எதுக்கு கொடுத்துருக்கீங்க, ஏ கொடுக்க கூடாதியா, நிப்பாட்டியா அப்படின்னு நிப்பாட்ட முடியாதா? தடுத்து நிறுத்த முடியுமா முடியாதா? தேர்தல் ஆணையம் சொன்னா கேட்கணுமா? நாங்கள் இதை எதிர்க்கிறோம் அப்படிங்கிறீங்க இல்லை, இன்னைக்கு எதிர்க்கிறீங்கன்னா ஒரு அறிவிப்பு கொடுங்க, இந்த மாதிரி யாரும் படிவத்தை நிரப்பி கொடுக்க வேண்டாம், நாம் இதை எதிர்க்கிறோம், நம்முடைய தமிழ்நாடு இதை எதிர்க்கிறது சொல்லுங்க. தலைவர் சொல்லுவாரா? அனைத்து கட்சி கூட்டம் போடுவோம், கண்டன ஆர்ப்பாட்டம் மட்டும் முடிஞ்சு. ஏதோ நம்மள மாதிரி அதிகாரமே இல்லாம ஒரு கட்சி என்ன செய்யுமோ அது மாதிரி பண்ணிட்டு இருக்காரு. கேலி கூத்துங்க தாங்க கடுப்பா இருக்கு நமக்கு. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஆனா பேரழிவு, தமிழர்களுக்கு பேரழிவு, அது மட்டும் உறுதியாக சொல்ல முடியும்.